அப்பப்போ இது போல் செஞ்சுட்டா இனி மாங்கு மாங்குன்னு கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ண வேண்டாம். ஆமாங்க, எப்போல்லாம் டைம் இருக்குதோ அப்போல்லாம் இது போல் நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். உங்கள் வீடு, உங்கள் சுற்றி இருக்கிற எல்லாமே ரொம்ப க்ளீனாகவும் கிளியராகவும் இருக்கும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாமா? இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லான cleaning tips. முதல் ஐடியா, இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துருக்கேன். இது கூட கொஞ்சமாக காஃபி பொடி சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட இருக்கிற இன்ஸ்டன்ட் காஃபி பொடி எந்த பிராண்டுனாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா சேர்த்துருக்கேன். இப்போ இதை க்ளோஸ் பண்ணிடலாம். இதை க்ளோஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இதோட மூடியில் நிறைய ஓட்டைகளை போட்டு விட்டுக்கோங்க. ஒரு கம்பியை ஹீட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அந்த மூடி ஃபுல்லாக கவர் ஆகிற போல் ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ இது எதுக்காக செஞ்சுருக்கோன்னா, இது ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்க போகிறோம். ஃப்ரிட்ஜில் இருக்கிற தேவையற்ற வாசனையை இது நல்லா அப்சர்வ் பண்ணும். அதாவது நம்ம வச்சிருக்க ஒரு சில பொருட்களோட வாசனை இன்னொரு பொருள் மேலே படுங்க. குறிப்பாக பூ, தயிரெல்லாம் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சாலும் அந்த வாசனை இன்னொரு காய்கறியிலையோ இல்லை நம்ம வச்சுருக்க தேங்காய், மாவு, பாலுன்னு இது மேலே பட்டு நமக்கு ஸ்மெல் பண்ணும்போதே ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணும்போது சில நேரம் ஒரு மாதிரி கெட்ட வாடையாக இருக்கும். அப்படி ஃப்ரிட்ஜை திறக்கும்போது கெட்ட வாடை இல்லாமல் இருக்கிறதுக்கும், நம்ம வச்சுருக்க இன்னொரு பொருளோட வாசனை இன்னொரு பொருள் மேலே படாமல் இருக்கிறதுக்கும் இந்த ஒரு பொருளை உள்ளே வச்சு பாருங்கள். இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு அடுத்தடுத்த டிப்ஸை தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்துருக்கிறது எலுமிச்சை பழம். பொதுவாக எலுமிச்சை பழத்தில் நிறைய க்ளீனிங் ஐடியாஸ் இருக்குங்க. இப்போ நான் அதில் பெஸ்ட்டான ஒரு ஐடியா சொல்ல போகிறேன். அதுவும் உங்களோட காசையும் தண்ணியையும் ரொம்ப மிச்சம் பண்ணி தருங்க. அது எப்படின்னு பார்க்கலாம். நான் ஒரு பாதி எலுமிச்சை பழம் எடுத்திருக்கேன். அந்த எலுமிச்சை பழத்தை நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற எலுமிச்சை பழ துண்டுகளை இதில் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. குடிக்கிற தண்ணி தான் யூஸ் பண்ணணும். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைக்கும் போது அந்த எலுமிச்சை பழத்தோல், அந்த சாறு எல்லாமே இந்த தண்ணியில் நல்லா இறங்குங்க. இப்போ இதை நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரை அலசிட்டு அந்த தண்ணியும் இதில் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த பவர்ஃபுல்லான லிக்விடை எதுக்காக பயன்படுத்த போகிறோன்னு பார்க்கலாம். இதை ஒரு ஸ்ப்ரே பாட்டிலில், அப்படி இல்லைன்னா வேஸ்ட்டான பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இந்த லிக்விடை தினமும் உங்கள் வீட்டு கிச்சனில் பயன்படுத்துங்க. இது ரொம்பவே பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குங்க. அதை விட பெஸ்ட்டான இது ஒரு க்ளீனராகவும் வேலை செய்யும். பொதுவாக நம்ம கிச்சனில் அடுப்பு, கவுண்டர் டாப்லாம் க்ளீன் பண்ணணும்னா இதுக்குன்னு காஸ்ட்லியான லிக்விட்லாம் கடைகள்லேருந்து வாங்கிட்டு வருவோம். அப்படி இல்லைனா நிறையா சோப்பு தண்ணியெல்லாம் போட்டு நம்ம கிச்சனையே தண்ணி ஊற்றி ஊற்றி கழுவி எடுப்போம். இதனால தண்ணி நிறைய வேஸ்ட் ஆகுங்க. இனி தண்ணியை லிட்டர் லிட்டராக ஊற்ற வேண்டாம், சோப்பை கரைச்சி கரைச்சி ஊற்ற வேண்டாம். நான் ரெடி பண்ணால் போல் எலுமிச்சை பழம், மஞ்சள் தூள் இந்த மிக்ஸ் போதுங்க. இதை கொஞ்சமாக இந்த மாதிரி உங்களோட அடுப்பை சுற்றியும் நீங்கள் ஊற்றி விட்டுக்கோங்க.
அடுப்பு, கவுண்டர் டாப்பு, அடுப்புக்கு பின்னாடி இருக்கிற டைல்ஸ் ஏரியா, இது எல்லாத்துலேயும் இதை ஊற்றலாம். இதில் எண்ணெய் பிசு பிசுப்பெல்லாம் இருந்ததுன்னா இது ரொம்ப சூப்பராக ஈஸியாக க்ளீன் பண்ணுங்க. நம்ம அடுப்புக்கு பின்னாடிலாம் எண்ணெய் பிசு பிசுப்பு, குழம்பு கரையெல்லாம் இருக்கும். அதெல்லாம் ஈஸியாக க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த ஒரே ஒரு லிக்விட் மட்டும் போதுங்க. இதை நீங்கள் ஊற்றிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சால் போதும். ஈர துணியாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உங்கள் அடுப்பில் எண்ணெய் பிசுக்குங்கிறது இருக்காது, எந்த வித கெட்ட வாடையும் இருக்காது. நல்லா மஞ்சள் நறுமணத்தோட நல்ல ஒரு மங்களகரமான ஃபீல் கொடுக்குங்க. மஞ்சள் போட்டிருக்கிறதுனால மஞ்சள் கரை அங்கங்கே ஒட்டுமான்னு கேட்பீங்க. கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா மஞ்சளை நம்ம தனியாக பயன்படுத்தலை, மஞ்சள் கூட எலுமிச்சை பழத்தோலும் சேர்த்துருக்கோம், சாறும் சேர்த்துருக்கோம். அதனால எந்த வித கலரும் எந்த இடத்துலையும் ஒட்டாது. வெள்ளை டைல்ஸ்லையும் நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி துணியிலையும் அந்த கலர் ஒட்டவே ஒட்டாதுங்க. அது மட்டும் இல்லைங்க, எல்லார் கிச்சன்லேயும் இருக்க மிகப்பெரிய பிரச்சனை கரப்பான்பூச்சி. அப்படி உங்கள் கிச்சனில் கரப்பான்பூச்சி தொல்லை இல்லாமல் இருக்கிறதுக்கும், எறும்பு, பல்லி போன்ற எந்தவித பூச்சி போட்டும் உங்கள் கிச்சனில் வராமல் இருக்கிறதுக்கும் இந்த மஞ்சள் கலந்த லிக்விடை பயன்படுத்துங்க. இந்த லிக்விடை நீங்கள் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் பாத்திரம் தேய்க்கிற சிங்க் ஏரியாவில் ஊற்றி விட்டிங்கன்னா இந்த வாசனைக்கு சிங்க் வழியாக கரப்பான்பூச்சி வராது. அது மட்டும் இல்லைங்க, இதில் எலுமிச்சை பழச்சாறும் இருக்கிறதுனால சிங்க் லைனில் அடைப்போ, எண்ணெய் பிசு பிசுப்பு அந்த மாதிரி பிரச்சனைகளையும் இது க்ளீன் பண்ணிடும். இது ஒரு பெஸ்ட்டான க்ளீனிங் லிக்விட். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ் பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை தெரியப்படுத்துங்க. அடுத்த ஐடியா, நான் ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்திருக்கேன். பொதுவாக நம்ம வீட்டில் அந்த காலங்களில் நம்ம வீட்டு அலமாரியில், ட்ரங்கு பெட்டியிலலாம் நாப்தலின் பால் போட்டு வச்சுருப்பாங்க. பாட்டி தாத்தாக்கள் எல்லாம் அப்படி தான் பயன்படுத்தினாங்க. இப்போலாம் அந்த நாப்தலின் பால் நம்ம உடலுக்கு கெடுதின்னு யூஸ் பண்ணுறதே இல்லை. ஆனால் டிஷ்யூ பேப்பரில் இந்த ஒரே ஒரு பொருள் மட்டும் சேர்த்திங்கன்னா நாப்தலின் பால் எப்படி வேலை செய்யுமோ அது போல் இந்த டிஷ்யூ பேப்பர் வேலை செய்யும். இதை செய்கிறதுக்கு நமக்கு தேவை உங்கள் வீட்டில் இருக்கிற எந்த வாசனையான சென்ட்டும் போதுங்க. இந்த சென்ட்டை இந்த டிஷ்யூ பேப்பரில் ஸ்ப்ரே பண்ணிக்கோங்க. நிறைய வேண்டாம், ஒரு ரெண்டு மூணு ட்ராப் போல் ஸ்ப்ரே பண்ணி விட்டால் போதும். இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை பேப்பர், அதாவது எவ்வளோ டிஷ்யூ பேப்பர் தேவையோ அது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொஞ்சமாக சென்ட்டை ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கோங்க. இதை உங்கள் வீட்டில் இருக்கிற அலமாரியிலையோ இல்லை பீரோலையோ இல்லை துணிகளுக்கு நடுவுலையோ இது போல் வச்சு விட்டிங்கன்னா இந்த சென்ட்டோட வாசனை இந்த பீரோவை திறக்கும்போது, இந்த துணியை நீங்கள் ரொம்ப நாள் கழித்து எடுக்கும்போது நல்ல ஒரு வாசனை தருங்க. குறிப்பாக மழைக்காலங்களில் பீரோவில் மக்கு வாடை, அந்த ஈர வாடை இல்லாமலும் இந்த வாசனை திரவியம் பார்த்துக்கும். நம்ம வீட்டு வாஷிங் மிஷினில் தொடர்ந்து துணி துவைச்சிக்கிட்டே இருந்தோன்னா washingmachine உள்ளேருந்து ஒரு விதமான ஸ்மெல் வருங்க. அது மட்டும் இல்லைங்க, வாஷிங் மிஷினை டீப் க்ளீன்னு ஒரு ப்ராசஸ் பண்ணலைன்னா உங்கள் washingmachine சீக்கிரமாக ரிப்பேர் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். முதல்ல இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்ளீன் பண்ணணுங்க. இதுக்குன்னு நம்ம காஸ்ட்லியான எந்த வித பொருளும் வாங்க தேவையில்லை. நம்ம வீட்டில் இருக்க இந்த பொருள் போதுங்க. அதுவும் ரெண்டே ரெண்டு பொருள் போதும். ரொம்ப எளிமையான முறையில் உங்கள் வாஷிங் மிஷினை டீப் க்ளீன் பண்ணலாம். முதல்ல நம்ம வாஷிங் மிஷினை ஏன் டீப் க்ளீன் பண்ணணும்னு தெரிஞ்சுக்கோங்க.
washingmachine உள்ள தொடர்ந்து துணி துவைக்கும் போது தொடர்ந்து அழுக்குகள்லாம் படியுங்க. இதனால உள்ளே இருக்கிற அந்த ரப்பர் கேஸ்கட் நிறைய அழுக்கு சேர்ந்து நாளடைவில் அந்த ரப்பர் பிஞ்சு போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அடுத்தது washingmachine உள்ளே இருக்கிற பைப் லைனில் அடைப்பு ஏற்படுங்க. இந்த மாதிரி நீங்கள் டீப் க்ளீன் பண்ணாமல் விட்டுட்டீங்கன்னா இதெல்லாம் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தும். இதனால வாஷிங் மிஷினே மாத்துற மாதிரி சூழ்நிலை கூட வரும். வாஷிங் மிஷினை மாதம் ஒரு முறை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப வருஷத்துக்கு உங்கள் வாஷிங் மிஷின் ரிப்பேரே ஆகாது. இதை செய்கிறதுக்கு நான் எடுத்துருக்கிறது காஞ்ச எலுமிச்சை பழத்தோலுங்க. இந்த தோலில் நான் வெது வெதுன்னு தண்ணி ஊற்றி இந்த எலுமிச்சை பழத்தோலை நல்லா ஊற வச்சு நல்லா பிழிஞ்சு அதோட சாறை மட்டும் வடிகட்டி எடுத்துக்க போகிறேன். இந்த எலுமிச்சை பழத்தோல், எலுமிச்சை பழச்சாறு இது ரொம்ப பெஸ்ட்டான க்ளீனிங் ஏஜென்ட்டுங்க. இதை இந்த மெத்தடில் யூஸ் பண்ணும்போது உங்கள் washingmachine உள்ளே இருக்கிற அடைப்பு, பைப் லைனில் இருக்கிற அந்த உப்புக்கரை அழுக்கு, ரப்பரில் இருக்கிற அழுக்கு எல்லாமே க்ளீன் ஆகும். இந்த எலுமிச்சை பழச்சாறு இன்னும் பவர்ஃபுல் ஆக்குறதுக்கு இது கூட ஒரு டம்ளர் அளவுக்கு வினிகர் சேர்த்துருக்கேன். நம்ம சேர்த்துருக்க இந்த லிக்விடெல்லாம் சேர்ந்து குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் அளவுக்கு இருக்குங்க. இந்த பவர்ஃபுல்லான லிக்விடை எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம washingmachine உள்ளே இருக்க ஒரு சில விஷயங்களை க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். அதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது வாஷிங் மிஷினில் லிக்விட் ஊற்றுற அந்த ட்ரேயில் இந்த மாதிரி விடாப்பிடியான அழுக்கு இருக்குங்க. குறிப்பாக கம்ஃபர்ட்லாம் ஊற்றுறீங்கன்னா அந்த இடத்துல ரொம்பவே ஸ்ட்ராங்கான பிசு பிசுன்னு இது போல் அழுக்கு இருக்கும். அதுவும் இதோட அடிப்பகுதியில் பார்த்தீங்கன்னா திக்கான சேறு போல் பார்க்கவே ரொம்ப அசிங்கமாக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணணும்னா எந்த வித கஷ்டமும் பட வேணாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்க இந்த பொருள் பயன்படுத்தி இதை க்ளீன் பண்ணலாம். நம்ம வீட்டில் உப்பு தண்ணிங்கிறதுனால இந்த ட்ரேயில் நிறைய உப்பு கரையும் இருக்கும். இதெல்லாம் வெறுமனே சோப்பு லிக்விடில் க்ளீன் பண்ணவே முடியாது. நான் சொல்கிறேன் இந்த மெத்தடில் க்ளீன் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த ட்ரேவை கலட்டி எடுத்துட்டு அதோட உள் சைடு பார்த்தீங்கன்னா சோப் லிக்விடு, கம்ஃபர்ட் இதெல்லாம் சேர்ந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான லிக்விடாக ஃபார்ம் ஆகிருக்கும். அதை ஒரு ஈரமான ப்ரஷ் பயன்படுத்தி க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துருங்க. உங்கள் கை எந்த அளவு நுழையுதோ அந்த அளவு இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துருங்க. இப்போ நம்ம வீட்டில் டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு இது போல் லிக்விட் பயன்படுத்துவோம். அப்படி இருக்கிற ஒரு க்ளீனர் எடுத்துக்கோங்க. அதை இந்த பிளாஸ்டிக் ட்ரேயில், அதாவது washingmachine உள்ள லிக்விட் ஊற்றுற அந்த ட்ரேயோட உள் சைடு மேல் சைடுன்னு எல்லா பக்கத்துலேயும் ஊற்றி விட்டுருங்க. இது பிளாஸ்டிக்காக இருக்கிறதுனால இந்த லிக்விட் பயன்படுத்தும் போது ரொம்ப ஈஸியாக க்ளீன் ஆகுங்க. இந்த கம்ஃபர்ட் மொத்தமாக சேர்ந்து ஒரு சேறு போல் சகதி போல் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தாலும் அதை ஈஸியாக இந்த harpic நமக்கு க்ளீன் பண்ணி தரும். ஹார்பிக்கை இந்த மாதிரி ஊற்றிட்டு ஒரு வேஸ்டான ப்ரஷ் வச்சு தேய்ச்சி எடுத்தாலே போதுங்க. ட்ரேயில் இருக்கிற விடாப்பிடியான உப்புக்கரை, கம்ஃபர்ட் படிஞ்சிருக்கிற இந்த சேறு போல் கரைன்னு எல்லாமே ரொம்ப எளிமையான முறையில் க்ளீன் ஆகிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் கூட ஆகலைங்க. சும்மா கண் சிமிட்டுற நேரத்தில் இதை நம்ம க்ளீன் பண்ணி பல பலன்னு புதுசு போல் எடுத்துட்டோங்க. இந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை நம்ம வாஷிங் மிஷினில் ஃபிக்ஸ் பண்ணிடலாங்க.
இப்போ நம்ம அடுத்து க்ளீன் பண்ண வேண்டிய முக்கியமான இடம் வாஷிங் மிஷினோட கேஸ்கட் பகுதிங்க. ஏன்னா இந்த கேஸ்கட்டில் அழுக்கு சேர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த அழுக்கு நாளடைவில் நம்ம துவைக்கிற துணியிலையும் ஒட்டி துணியில் கெட்ட வாடையும் ஏற்படுத்தும். இந்த கேஸ்கட்டோட உள் சைடில் ஒரு பாதி எலுமிச்சை பழத்தை அதோட சாறை இந்த மாதிரி பூசி விட்டுக்கோங்க. இது போல் நல்லா அந்த ரப்பர் ஃபுல்லாக பூசி விட்டுருங்க. இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க வினிகர் எலுமிச்சை பழச்சாறு அந்த லிக்விடை துணி துவைக்கிறதுக்கு லிக்விட் ஊற்றுற அந்த ட்ரேயில் ஊற்றணும். அந்த ட்ரேயில் இந்த மாதிரி ஊற்றி வச்சுக்கோங்க. இப்போ இதை நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. washingmachine உள்ள துணி எதுவும் போட்டிருக்க கூடாது. washingmachine எம்டியாக தான் நமக்கு க்ளீன் ஆகும். இப்போ வாஷிங் மிஷினை ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. இவங்க வாஷிங் மிஷினில் சுடு தண்ணி ஆப்ஷன் இருந்ததுன்னா அதை கொடுத்துக்கோங்க. என்னோடய வாஷிங் மிஷினில் டிசிஎல்னு ஒரு மோடு இருக்குது, நான் அதை செட் பண்ணி விட போகிறேன். உங்கள் வாஷிங் மிஷினில் இந்த மோடு இருந்தால் அதை செட் பண்ணி விட்டுருங்க. இதை செட் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டிங்கனாலே போதுங்க. ரொம்ப எளிமையாக இதை க்ளீன் பண்ணி தந்துடும். இதுக்கப்புறம் அன்னைக்கு டேட்டில் நீங்கள் துணி துவைக்க இதை பயன்படுத்தக்கூடாது. நல்லா இது ஃபுல்லாக க்ளீன் பண்ண பிறகு, இது ஃபுல்லாக நல்லா சுற்றி ஆஃப் ஆன பிறகு இந்த வாஷிங் மிஷினில் முக்கியமாக செய்ய வேண்டியது ரெண்டு விஷயம் இருக்குதுங்க. வாஷிங் மிஷினோட அந்த டோரை திறந்து விட்டுருங்க. நம்ம லிக்விட் ஊற்றுற அந்த ட்ரேவையும் ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஒரு ஈரம் இல்லாத துணி பயன்படுத்தி உள்ளே இருக்கிற ட்ரம்மு, அந்த கேஸ்கட் பகுதி எல்லாத்தையும் நல்லா ஈரம் இல்லாதவாறு தொடச்சி எடுத்துருங்க. இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும் washingmachine சும்மா பல பலன்னு புதுசு போல் இருக்கும். லைஃப்பில் அவ்வளோ சீக்கிரம் ரிப்பேருங்கிறது ஆகாது. இதை இந்த மாதிரி நல்லா ஒரு மூணு நாலு மணி நேரம் ஓப்பனில் விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்ததுன்னா நிறையா பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.